Hi friends, பார்க்க போகிறோம்னா எக் பிரியாணி ஒரே தம்மில் எப்படி பிரியாணி பண்ணுறங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பிரியாணி பண்ணலாம். ஓகே, அதுக்கு நான் வந்து ஒரு இரநூறு கிராம் ஆனியன் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம், ஏலக்காய் ஒரு ஒரு மூணு, ஸ்டார் நைஸ் வந்து ஒன்று, ப பட்டை வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு, கல்பாசி வந்து ஒரு ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது கூடவே இப்போ வந்து நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து ஏன் நான் நூற்றம்பது கிராம் ஆட் பண்ணுறேன்னா, இப்போ நம்ம மீட் வச்சு செஞ்சோம்னா அதுலேருந்து வந்து ஃபேட் வரும், அதனால் ஹண்ட்ரட் கிராம் ஆட் பண்ணால் போதும். நம்ம இதில் மீட் வைக்கல போடல, எக் எக் போடுறதுனால நம்ம வந்து நூ நூற்றம்பது கிராம் வந்து ஆயில் ஆட் பண்ணால் தான் நமக்கு பிரியாணி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியோட வரும். இப்போ ஆனியன் ஆனியன் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. இது வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கே தெரியும், பார்த்தாலே நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது கூடவே இந்த டைமில் நான் ஒரு அஞ்சு விரல் கடங்குற மாதிரி மல்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா ஒரு பெரட்டு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா புதினாவும் சேம் மெஷர்மெண்ட் ஒரு அஞ்சு விரலுக்கு அடங்குறாப்புல அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம்.
இது மட்டும் எங்கேயும் எங்கேயும் ஊருக்கு போற மாதிரி இல்ல.
இப்போது இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறேன்.
நேத்து காலைல ஃபங்க்ஷன் நான் தூங்கிருந்தேன்.
இருபத்தஞ்சி கிராம் வந்து போதுமான அளவு கரெக்டாக இருக்கும். இதையும் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்ல நடக்குதுமா யாரும் சாயங்காலமா பண்ணாங்க.
இதே டைம் வந்து ஒரு பச்சை மிளகாயை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கடையெல்லாம் போட்டுருந்தாங்க.
உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாய் வந்து இன்னும் ஒன்று கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சூடு வருது, ரொம்ப வருது.
பாருங்கள், பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அது கூட ஒரு tea table spoon red chilli powder வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் நார்மல் மிளகாய் தூள்னால் நீங்கள் முக்கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் ஒரு செவன்ட்டி எம்எல் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா தக்காளி சேம் மெஷர்மெண்ட், வெங்காயம் இரநூறு கிராம், தக்காளி இரநூறு கிராம், அந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த டைமில் நான் வந்து ஒரு ஸ்பூன் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரிசிக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரைஸ் வந்து ஒரு கிளாஸில் இதில் அளவு எடுத்தேன். அதனால் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரு கொதி வந்ததும் அரிசி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். ஓகே மக்களே, பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம். பாருங்கள் மக்களே, நல்லா கொதித்து நல்லா கலராக நல்லா ஃப்ளேவராக நல்லா ஸ்மெல் வந்து நல்லா பக்காவாக வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நான் அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த அரிசி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அரிசி போட்டுட்டு அழகாக இந்த மாதிரி போட்டு பெரட்டி விடுங்க. அதாவது ஒரு பூவை ஹேண்டில் பண்ணுற மாதிரி நல்லா மெதுவாக பொறுமையாக நடுவில் அப்படி இந்த மாதிரி வந்து நல்லா பெரட்டி விட்டு லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தண்ணி வந்து அரு அரிசிக்கும் மசாலாவுக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மேலே கரெக்டான லெவலில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு ம மசாலாவுக்கு மேலே அரிசி இருந்ததுன்னா நம்ம அரிசி வடித்து வச்ச கஞ்சியோ அல்லது சுடு தண்ணியோ வந்து லைட்டாக ஆட் பண்ணி அது ஈக்குவலாக வர்ற மாதிரி ரெடி பண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நான் எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எக்கு வந்து சைடில் இந்த மாதிரி கீரல் போட்டு நாலு சைடும் கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை வந்து உள்ளே டிப் பண்ணிடலாம்.
கீரல் போட்டு எக்கை வந்து கீரல் போட்டுட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அந்த கீ கீரல் வழியாக உங்களுக்கு மசாலாவெல்லாம் உள்ளே நல்லா இறங்கி நல்ல ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் வந்து நான் பொடியாக இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து மேலே நான் மேலாப்பில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு விரலுக்கு அடங்குற மாதிரி மல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி புதினாவும் வந்து ஒரு மூணு விரலுக்கு அடங்குறாப்புல வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள் மக்களே, இப்போ வந்து சரியான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு மேலே ஒரு மூடி போ நல்ல டைட்டான மூடி போட்டுட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டு ஒன்று வச்சுக்கிறேன் நான். ஏன்னா சைடில் வந்து ஏர் போகாமல் இருக்கிறதுக்காக சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மக்களே, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பிரியாணி வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. வந்து தண்ணி இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். சைடில் இப்படி சாப்பாடு ஒதுக்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம அழகாக தம் அடிச்சுக்கலாம். எக் எடுத்து எக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அப்படியே அழகாக அழுங்காமல் எடுத்து ஓரமாக வச்சுட்டு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்துருச்சு. இது மாதிரி நீங்களும் செ செஞ்ச குடும்பத்தோடு சாப்பிடுங்க மக்களே. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.